நாகர்கோவில் அருகே லாரி மோதி தொழிலாளி பலி. kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் ஒழுகினசேரி பரக்கின்கால் பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். இவரது மகன் சக்திவேல், வயது இருபத்தொன்று. இவர் லாரிகளில் சரக்குகளை ஏற்றி இறக்கும் சுமை தூக்கும் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு சக்திவேல் நாகர்கோவில் இருளப்பபுரம் பகுதியில் உள்ள குடோனில் லாரியில் இருந்து சரக்குகளை இறக்கிவிட்டு சக தொழிலாளர்களுடன் அந்த பகுதியில் நின்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென லாரியை டிரைவர் இயக்கிய போது அங்கு நின்று கொண்டிருந்த சக்திவேல் மீது லாரி மோதியது. இதில் படுகாயமடைந்த அவரை சக தொழிலாளர்கள் மீட்டு அருகில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி சக்திவேல் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து நாகர்கோவில் மாநகர போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் லாரி டிரைவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.